வணக்கம். இன்னைக்கு நாம இசையோட ஒரு ஆழமான உலகத்துக்குள்ள போக போறோம். நீங்க ஷேர் பண்ணிருந்த இந்த கட்டுரை ஐரிஸ் குல்பாட்ஸ்கி எழுதுனது, அதாவது From Sound Waves to Brain Waves. இது இசைங்கிறது வெறும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கிற விஷயம் மட்டும் இல்ல, அது எப்படி நம்ம மூளை, நம்ம உடம்பு இது எல்லாத்தையும் பிசிக்கலாவே பாதிக்குதுன்னு சொல்லுது. தாய் வயித்துல ஆரம்பிச்சு வயசான காலம் வரைக்கும் இசை நம்ம கூடவே எப்படி வருது, அதோட தாக்கம் என்னன்னு கொஞ்சம் விரிவா பாப்போமா?
வாங்க. ஆமா, நிச்சயமா. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். நாம பொதுவா இசைய அதோட ரிதம், பிட்ச், மெலடி அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு பார்ப்போம். ஆனா மெகில் யூனிவர்சிட்டியில கேரோலின் பால்மர் மாதிரி ஆட்கள் சொல்றது என்னன்னா, மனுஷங்க இயல்பாவே இசைக்கு தங்களை அறியாமலேயே ஒரு மாதிரி சிங்க் பண்ணிக்கிறாங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஒரு பாட்டு கேட்டா சிலர் தலையாட்டுவாங்க, சிலர் தாளம் போடுவாங்க.
ஆமா ஆமா.
இது சும்மா நடக்கிறது இல்ல. நம்ம மூளை அலைகள், நம்ம சுவாசம், இதய துடிப்பு கூட அந்த இசைக்கு ஏத்த மாதிரி ஒத்திசைஞ்சு போகுது. இது எப்படி நடக்குது, இதுக்கு பின்னால இருக்கிற சயின்ஸ் என்ன, முக்கியமா இதோட பயன்கள் என்னன்னு இந்த கட்டுரை நல்லா விளக்குது.
நம்ம வாழ்க்கையில நம்ம முதன் முதல்ல கேட்கிற இசை எதுவா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது நம்ம அம்மாவோட இதய துடிப்பு தான். அப்புறம் அவங்க பேசுற மெல்லிய சத்தம், நடக்கிற ஓசை. கருவுல இருக்கும்போதே இந்த ரிதம் தான் நம்ம சுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கு. இது சும்மா கவிதை மாதிரி இல்ல, இது சயின்ஸ்னு கட்டுரை சொல்லுது இல்லையா?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. கருவுல கேக்குற இந்த ஆரம்ப கால தாளங்கள், குறிப்பா தாயோட இதய துடிப்பு, அவங்க குரலோட ஏற்ற இறக்கம், இதெல்லாம் குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா சவுண்ட கேக்குற அந்த ஆடிட்ரி சிஸ்டம் வளர்றதுக்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. இந்த அனுபவம் தான் பின்னாடி நம்ம மொழி கத்துக்கிறதுக்கு, கம்யூனிகேஷனுக்கு, ஏன் சோஷியல் பாண்டிங்க்கு கூட அடிப்படையா இருக்கலாம்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமாம். இசைங்கிறது நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிறத விட நம்ம கூடவே பிறக்குதுங்கிறது தான் விஷயம்.
இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ இந்த இசை எப்படி நம்ம மூளையோட இவ்வளவு டீப்பா ஒரு பிசிக்கல் லெவல்ல கனெக்ட் ஆகுது? வெறும் சவுண்டு எப்படி மூளையோட செயல்பாட்டையே மாத்த முடியும்?
இங்கதான் நியூரல் என்ட்ரெயின்மெண்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. நம்ம மூளையில இசையோட பேசிக் எலிமெண்ட்ஸ், அதாவது பிட்ச், ரிதம், டிம்பர், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்பெஷல் சிஸ்டம்ஸ் இருக்கு. நாம மியூசிக் கேட்கும்போது வெறும் சவுண்ட உணர்றதோட நிக்கிறதில்ல. மேக்னெட்டோ என்செஃபலோகிராஃபி, அதாவது MEG மாதிரி டெக்னாலஜி வச்சு சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இசையோட தாளத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம மூளை அலைகளும் பிரெயின் வேவ்ஸும் தங்களை மாத்தி அமைச்சுக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்பீட்ல தாளம் கேட்டா நம்ம பிரெயின் வேவ்ஸும் அதே ஸ்பீட்லயோ இல்ல அதோட மடங்குகள்லயோ இயங்க ஆரம்பிக்குது.
ஒரு நிமிஷம், அப்ப நீங்க சொல்றது இசை நம்ம மூளையோட ரிதமை டைரக்டா மாத்துதுன்னு சொல்றீங்களா? இது நாம ரசிக்கிறது, ஃபீல் பண்றதெல்லாம் தாண்டி ஒரு பிசிக்கல் விஷயமா?
ஆமா, கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வெறும் மூட் சேஞ்ச் இல்ல, இது ஒரு நியூரல் சிங்க்ரோனைசேஷன்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, பக்கத்து பக்கத்துல தொங்குற ரெண்டு ஊஞ்சல் கொஞ்ச நேரத்துல ஒரே மாதிரி ஆட ஆரம்பிக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி நம்ம மூளையோட இன்டர்னல் ரிதம்ஸ் இசையோட எக்ஸ்டர்னல் ரிதம் கூட தன்னை சிங்க் பண்ணிக்குது. இதுதான் நியூரல் என்ட்ரெயின்மெண்ட். நாம சும்மா அசையாம உட்கார்ந்து கேட்டா கூட இது நடக்கும்.
இதுல தான் கட்டுரை இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. ஒரு மியூசிக்ல ஒரு குறிப்பிட்ட தாளம் வேணும்னே மிஸ் பண்ணா கூட நம்ம மூளை அந்த கேப்பை கண்டுபிடிச்சு அந்த மிஸ் ஆன பீட் அங்க இருந்திருக்கணும்னு யூகிச்சு அதுக்கேத்த மாதிரி தன்னோட அலைகளை அட்ஜஸ்ட் பண்ணிக்குமாமே. இது எப்படி முடியும்? இது பிரெயினோட ஒரு ப்ரெடிக்ஷன் பவர் மாதிரி தெரியுதே.
ஆமா, இது வந்து மூளையோட கணிப்பு, அதாவது பேட்டர்ன் கம்ப்ளீஷன் திறனுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். மூளை வந்து எப்பவுமே தனக்கு வர இன்ஃபர்மேஷன்ல ஒரு ஆர்டரை, ஒரு பேட்டர்னை தேடிக்கிட்டே இருக்கும். மியூசிக்ல ஒரு ரிதம் பேட்டர்ன் உருவாகும் போது மூளை அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன வரும்னு எதிர்பார்க்கும். ஒரு பீட் மிஸ் ஆகும்போது அந்த எதிர்பார்ப்பு பிரேக் ஆகுது. ஆனா மூளை அந்த பேட்டர்னை ஃபில் பண்ண அந்த மிஸ்ஸிங் பீட்டுக்கான நியூரல் ஆக்டிவிட்டிய அதுவாவே கிரியேட் பண்ணிடும்.
அப்படியா?
ஆமா, இது வந்து இசைக்கும் மூளைக்கும் உள்ள கனெக்ஷன் எவ்ளோ ஆழமா, கிட்டத்தட்ட ஆட்டோமேட்டிக்கா இருக்குன்னு காட்டுது. கரோலின் பால்மர் சொல்ற மாதிரி இந்த இயல்பான ஒத்திசைவு தான் பிறந்த குழந்தைக்கு தாய் கிட்டயோ இல்ல பாத்துக்கிறவங்க கிட்டயோ ஒரு பிணைப்பை உருவாக்க உதவுது. தாலாட்டோட அந்த மென்மை, அந்த தாளம் குழந்தையோட பிரெயின் வேவ்ஸ, ஹார்ட் பீட் எல்லாம் கம்மி பண்ணி ஒரு சேஃப் ஃபீலிங்கையும் பாண்டிங்கையும் கொடுக்குது.
ஓகே, அப்போ இந்த சிங்க்ரனைசேஷன் வெறும் ஒரு சயின்ஸ் ஃபேக்ட் மட்டும் இல்ல, இது நம்ம ஹெல்த்லயும் வெல்பீயிங்லயும் டைரக்ட் இம்பாக்ட் தருது. கட்டுரையில சொல்ற மாதிரி இசை வந்து ஒரு மருந்து மாதிரி கூட வேலை செய்யுதுங்கிறீங்க. ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, நாள்பட்ட வலி, ஏன் ஸ்ட்ரோக்கு, பார்க்கின்சன் நோய் மாதிரி நியூரலாஜிக்கல் பிரச்சனைகளுக்கு கூட மியூசிக் தெரப்பி உதவுதுன்னு சொல்றாங்களே, அது எப்படி இந்த என்ட்ரெயின்மெண்ட் பிரின்சிபலோட சேருது?
அங்கதான் இசையோட தெரப்பியூட்டிக் பவர் இருக்கு. நம்ம உடம்புல நிறைய இன்டர்னல் ரிதம்ஸ் இருக்கு. ஹார்ட் பீட், பிரீத்திங், தூங்குறது, எந்திரிக்கிறதுன்னு. ஸ்ட்ரெஸ், வலி இல்ல நோய் வரும்போது இந்த இன்டர்னல் ரிதம்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகலாம். இசை, குறிப்பா அதோட ஸ்டெடியான ரிதம், இந்த பிசியோலாஜிக்கல் ரிதம்ஸை திரும்ப ரெகுலேட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. மெதுவான ரிலாக்ஸிங்கான மியூசிக் கேட்டா ஹார்ட் பீட், பிரீத்திங் எல்லாம் ஸ்லோ ஆகி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறைஞ்சு ஒரு அமைதியான நிலை வரும்.
ம், சரி.
அதே மாதிரி வலிய மேனேஜ் பண்றதுலயும் இசைக்கு பங்கு இருக்கு. அது நம்ம கவனத்தை திசை திருப்புறதோட இல்லாம மூளையில வலிய உணர்ற சென்டர்ஸோட ஆக்டிவிட்டியும் மாத்தலாம். இந்த பிசியாலஜிக்கல் ரெகுலேஷன் தான் நிறைய நோய்களோட சிம்டம்ஸை குறைக்கிறதுக்கு பேஸா இருக்கு.
இது வந்து பொதுவான பெனிஃபிட்ஸ். ஆனா ஸ்ட்ரோக் இல்லனா அஃபேசியா மாதிரி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான சீரியஸான கண்டிஷன்ஸ்ல இசை எப்படி ஹெல்ப் பண்ணுது? ஸ்ட்ரோக்னால நடக்க முடியாம போனவங்க மியூசிக் கேட்டு எப்படி நடக்க முடியும்?
ஆமா, ஸ்ட்ரோக்னால பாதிக்கப்பட்ட சிலருக்கு நடக்கிற திறன் போயிடும். அவங்க மூளையில மோட்டார் கண்ட்ரோல் ஏரியாஸ்ல டேமேஜ் இருக்கலாம்.
இங்க வந்து ரிதமிக் ஆடிட்டரி ஸ்டிம்யுலேஷன், அதாவது RAS ஒரு தெரப்பி யூஸ் பண்றாங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டெடியான ரிதம் உள்ள மியூசிக்கையோ இல்ல மெட்ரனோம் சவுண்டையோ அவங்களுக்கு கேட்க வைப்பாங்க. இந்த வெளியில இருந்து வர்ற ரிதம் அவங்க நடைக்கு ஒரு டைமிங் கியூ மாதிரி வேலை செய்யும்.
ஓ, ஒரு க்ளூ மாதிரி.
ஆமா, அந்த தாளத்துக்கு ஏத்த மாதிரி காலை எடுத்து வைக்க ட்ரை பண்ணும்போது அது அவங்க மூளையில இருக்கிற மோட்டார் பாத்வேஸ திரும்ப ஆக்டிவேட் பண்ண தூண்டுது. இசையோட ரிதம் வந்து ஒரு ஆர்கனைஸ்ட் கமாண்ட் மாதிரி செயல்பட்டு நடையோட ஸ்பீடையும் சீரையும் இம்ப்ரூவ் பண்ண உதவுது. இது ஆச்சரியமா தெரியலாம், ஆனா நிறைய ஸ்டடீஸ் இதோட எஃபெக்டிவ்னஸ காமிச்சிருக்கு.
அதே மாதிரி பேசுற திறனை இழந்த அபேசியா பேஷண்ட்ஸ்க்கு?
அபேஷியாங்கிறது பிரெயின் டேமேஜ்னால வர்றது லாங்குவேஜ் ஸ்கில்ஸ், குறிப்பா பேசுற திறனை இழக்கிற நிலைமை. இங்க வந்து மெலோடிக் இன்டர்னேஷன் தெரப்பி, அதாவது MITன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தெரப்பி பல வருஷமா யூஸ் பண்றாங்க. இதுல பேஷண்ட்ஸ் கிட்ட வார்த்தைகளை நார்மலா பேச சொல்லாம ஒரு சிம்பிள் மெலடியோட சேர்த்து வாக்கியமலா பாட சொல்லி தராங்க. என்ன ஆச்சரியம்னா, பல வருஷமா ஒரு வார்த்தை கூட பேச முடியாத சிலர் மெட்டோட பாடும்போது சில வார்த்தைகளையோ இல்ல சின்ன சென்டென்ஸையும் சொல்றாங்க.
நம்பவே முடியலையே. சும்மா பேச வராதது பாட்டா பாடும்போது வருதா?
பாதிக்கப்பட்டிருந்தாலும் மியூசிக் மெலடிய ப்ராசஸ் பண்ற ரைட் சைடு பெரும்பாலும் நல்லா இருக்கலாம்.
ஓ, சரி சரி.
இந்த MIT அந்த ரைட் சைடோட மியூசிக் திறனை யூஸ் பண்ணி பேச்சுக்கு புது வழியை உருவாக்க ட்ரை பண்ணுது. அந்த மெலடியும் ரிதமும் speech organs coordination, breathing, voice quality இதையெல்லாம் ரெகுலேட் பண்ணி வார்த்தைகளை வெளியே கொண்டு வர உதவுது. இது வந்து இசை எப்படி மூளையோட நியூரோபிளாஸ்டிசிட்டிய, அதாவது தன்னைத்தானே மாத்தி அமைச்சுக்கிற திறனை தூண்டி இழந்த ஃபங்க்ஷன்ஸை மீட்க உதவுதுங்கிறதுக்கு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள்.
அப்போ பார்க்கின்சன் பேஷண்ட்ஸ்க்கு எப்படி இது உதவுது? அவங்களுக்கு மெயின் பிரச்சனை நடுக்கமும் மோட்டார் கண்ட்ரோலும் தானே?
பார்க்கின்சன்ல பிரெயின்ல டோபமைன்னு ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் குறையறதுனால பாடி மூவ்மெண்ட்ஸ், குறிப்பா ஸ்மூதான ஆட்டோமேட்டிக் மூவ்மெண்ட்ஸ் பாதிக்கப்படும். நடக்கிறது, எழுதுறது, இதுக்கெல்லாம் தேவைப்படுற அந்த இன்டர்னல் டைமிங் அவங்க கிட்ட வீக்கா இருக்கும். அதாவது அடுத்த ஸ்டெப் வைக்கணும், கையை இப்படி அசைக்கணும்னு பிரெயின் கொடுக்கற அந்த இன்டர்னல் டைமிங் சிக்னல் சரியா வேலை செய்யாது. இங்கதான் இசை ஒரு எக்ஸ்டர்னல் கியூவா, அதாவது வெளியிருந்து வர ஒரு உதவியா செயல்படுது. ரிதமிக் மியூசிக்கையோ இல்ல மெட்ரனோம் சவுண்டையோ கேட்கும்போது அது அவங்க மூளைக்கு ஒரு ஸ்டெடியான கணிக்கக்கூடிய டைமிங் கைடா அமையுது. இந்த வெளித்தாளத்தை ஃபாலோ பண்ணி அவங்க நடக்க ட்ரை பண்ணும்போது அவங்க நட வேகம் சீராகுது, ஸ்டெப் லென்த் அதிகமாகுது, தடுமாற்றம் குறையுது. மியூசிக் பேஸ்ட் டான்ஸ் தெரப்பி மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பிசிக்கல் மூவ்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்றதோட அவங்க மூட்டையும் நல்லா வைக்குதுன்னு ஸ்டடிஸ் சொல்லுது.
ஆஹா.
இதெல்லாம் கேட்கும்போது ஒன்னு ரொம்ப தெளிவா தெரியுது. இசைங்கிறது வெறும் காதால கேட்டு மூளையில சவுண்ட ப்ராசஸ் பண்ற ஆடிட்டரி கார்டெக்ஸ்ல மட்டும் வேலை செய்யற ஒரு விஷயம் இல்ல. இது ஒரு முழு மூளை அனுபவம்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் ஆர்ஹெச் யூனிவர்சிட்டியோட லியோனார்டோ பொனெட்டி அவங்களோட ரீசர்ச் நமக்கு காட்டுற முக்கியமான உண்மை. அவங்க MEG மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி மியூசிக் கேட்கும்போது பிரெயின்ல என்ன நடக்குதுன்னு ரொம்ப டீப்பா ஸ்டடி பண்ணிருக்காங்க. அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, மியூசிக் கேட்கும்போது ஆடிட்டரி கார்டெக்ஸ் ஆக்டிவேட் ஆகுறதோட மட்டும் இல்லாம பிரெயினோட பல பார்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது.
வேற என்னென்ன ஏரியாஸ் இதுல இன்வால்வ் ஆகுது?
ஆன்டிசிபேஷன் சம்பந்தப்பட்ட பகுதிகள் ரொம்ப ஆக்டிவா இருக்கு. நாம முன்னாடியே பேசின மாதிரி பிரெயின் வந்து மியூசிக்கோட அடுத்த ஸ்டெப், அடுத்த பீட்டை தொடர்ந்து கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது போக டைம் ஸ்பேஸ் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை அனலைஸ் பண்ற ஏரியாஸும் ஸ்டிமுலேட் ஆகுது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம சும்மா அசையாம உட்கார்ந்து மியூசிக் கேட்டா கூட நம்ம பாடி மூவ்மெண்ட்டை பிளான் பண்ற, கண்ட்ரோல் பண்ற pre motor cortex, supplementary motor area இதெல்லாமும் ஆக்டிவேட் ஆகுது.
அசையாம கேட்கும்போதும் மோட்டார் ஏரியாஸ் ஆக்டிவேட் ஆகுதா? இது வந்து இசைக்கும் பாடி மூவ்மெண்ட்டுக்கும் உள்ள ஒரு இன்டர்னல் லிங்கை காட்டுதா?
நிச்சயமா. நம்ம மியூசிக் கேட்கும்போது ரிதம்க்கு ஏத்த மாதிரி அசையணும்னு ஒரு உள்ளுணர்வு வருது இல்லையா? அதுக்கு இதுவும் ஒரு காரணம். அந்த அசைவு வெளியே தெரியலன்னா கூட பிரெயினுக்குள்ள அதுக்கான ப்ரிப்பரேஷன் நடக்குது. இது தவிர இசை நம்ம கவனத்தை, அறிவாற்றல் கட்டுப்பாட்டையும் மேனேஜ் பண்ற பிரெயின் நெட்வொர்க்ஸையும் ஆக்டிவேட் பண்ணுது. மியூசிக்ல திடீர்னு ஒரு சேஞ்ச் வரும்போது இல்ல பேட்டர்ன் மாறும்போது இந்த காக்னிட்டிவ் கண்ட்ரோல் நெட்வொர்க்ஸ் ஆக்டிவேட் ஆகி நம்ம கவனத்தை சரி பண்ணி புது இன்ஃபர்மேஷனை புரிஞ்சுக்க உதவுது.
அப்போ பொனெட்டியோட ஸ்டடி படி இசை வந்து மூளையோட அந்த ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷனையே மாத்துதுன்னு சொல்லலாமா?
ஆம், அதுதான் முக்கியமான பாயிண்ட். மியூசிக் கேட்கும்போது பிரெயினோட வெவ்வேறு பகுதிகள் தனித்தனியா வேலை செய்யாம ஒன்னோட ஒன்னு புதுவிதமா கனெக்ட் ஆயிக்குது. ஒரு இன்டிகிரேட்டட் டைனமிக் நெட்வொர்க்கா பிரெயின் செயல்படுது. இந்த மாதிரி ஒரு broad range brain engagement, auditory, prediction, motor, timing, attention, இமோஷன்னு பல விஷயங்களை ஒன்னா சேர்க்கறது, இதுதான் இசையோட பவர்ஃபுல்லான தெரப்பியூட்டிக் எஃபெக்ட்ஸ்க்கு காரணமா இருக்கலாம்னு பொனெட்டி நினைக்கிறார். இது வெறும் சவுண்ட கேட்கறது இல்ல, இது பிரெயினோட பல திறன்களை ஒன்னா சேர்க்கிற ஒரு ஆக்டிவிட்டி.
ரெண்டாவது, இந்த தொடர்பு வந்து வெறும் இமோஷனல் மட்டும் இல்ல, நம்ம பிரெயினும் பாடியும் இசையோட ரிதம் கூட பிசிக்கலாவே சிங்க் ஆகுது, நியூரல் என்ட்ரெயின்மெண்ட். மூணாவது, இந்த ஆழமான நியூரல் கனெக்ஷன் தான் ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுல இருந்து ஸ்ட்ரோக், பார்க்கின்சன் மாதிரி சீரியஸான கண்டிஷன்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கற வரைக்கும் இசையை பல விதத்துல ஒரு பவர்ஃபுல் டூலா மாத்துது.
ரொம்ப கரெக்டா சம்மரைஸ் பண்ணீங்க. இசைங்கிறது பிரெயின்ல ஏதோ ஒரு மூளையை மட்டும் தட்டி எழுப்புற சாதாரண விஷயம் இல்ல.
அது வந்து பிரெயினோட பல நெட்வொர்க்ஸ ஒரே நேரத்துல ஆக்டிவேட் பண்ணி அதோட ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷனையே டெம்பரரியா மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இந்த ஹோல் பிரெயின் என்கேஜ்மெண்ட் தான் இசைய ஒரு யுனிக் எக்ஸ்பீரியன்ஸாவும் ஒரு தெரப்பி டூலாவும் மாத்துது. இது வெறும் காதால கேட்கறது இல்ல, இது வந்து உடம்பு மனசு சார்ந்த ஒரு முழுமையான அனுபவம் இருக்கு.
இப்போ இது ஒரு கேள்வியை எழுப்புது. ஃபியூச்சர்ல இந்த இசை மூளை ஒத்திசைவு பத்தின நம்ம புரிதலை இன்னும் அதிகமாக்கி, ஒவ்வொருத்தரோட பிரெயின் அவங்களோட தேவை, அதாவது medical condition, mood, learning capacity, இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா டிசைன் பண்ணப்பட்ட மியூசிக் தெரப்பீஸை, பர்சனலைஸ்டு மியூசிக் இன்டர்வென்ஷன்ஸை உருவாக்க முடியுமா? ஒருவேளை நம்மளோட கத்துக்கிற திறனை இம்ப்ரூவ் பண்ணவோ, மெமரியை ஸ்ட்ராங் ஆக்கவோ, இல்ல நம்ம ஓவரால் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸை பூஸ்ட் பண்ணவோ இசையை ஒரு கருவியா பயன்படுத்துற காலம் வருமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேரடியாக கேட்பவரை நோக்கி.